சில இடத்துல குமைச்சலாயிரும், நடக்காம ஆயிரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டுரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஆள் காவல் நிற்கும். இதெல்லாம் வந்து ஈஸியாக உங்களுக்கு காரியங்களை வந்து சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு என்ன செய்யும், இந்த விஷயங்கள் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? எல்லா விஷயங்களும் இப்போ வந்து ஒரு குறிக்கான விஷயமா இருக்கட்டும், இல்லை உங்கள்ட்ட ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகு அப்படின்னா முன்கூட்டியே வந்து உங்கள்கிட்ட சொல்லதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே பக்காவாக இவங்களை வச்சு பண்ணலாம். நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை எடுக்கணும் இந்த தெய்வத்தை எடுக்கணும் அப்படின்னு எல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்களை வச்சு எல்லா காரியமும் நீங்கள் சாதிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சரி, ஆனால் இதை வந்து எப்படி நீங்கள் உபாசனை பண்ணணும், இதை எப்படி நீங்கள் வந்து சித்தியாக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். இதுக்கு வந்து ஒரு வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை கணக்காக்கிடுங்க. சரிங்களா? வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழும்பிடுங்க. நல்லா சுத்தபத்தமாக குளிங்க. இல்லை